ஸலாம் சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா பேசுகிறான். சூரத்துல் நூர் என்ற அத்தியாயம் 61வது வசனம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபைதா தஹல்தும் புயூதன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இந்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. ரொம்ப அழகான வசனம். இந்த சூரிய நூறுன்றதே நிறைய ஒழுக்கம் சார்ந்து நிறைய செய்திகள் பேசுகிறான். அதாவது இஸ்லாத்தில் ஒழுக்கம் சம்பந்தமாக என்னென்ன தகவல்னு கேட்டால் ஒரு சில குறிப்பிட்ட சூறாக்களை சொல்லுங்க, அந்த சூறாக்களை நீ ஓதி பாருங்க, இஸ்லாம் ஒழுக்கம் சார்ந்து எவ்வளவு பேசுதுண்டு. அதில் மிக முக்கியமான சூறா அது சூரத்து நூர். பெண்கள் சம்பந்தமான நிறைய மசாயல்கள் இந்த சூரத்து நூறில் சொல்லப்படுது. பெரும்பாலான பெண்கள் மதரசாக்கள் இந்த சூரா நூரை கட்டாயமாக தஃசீரோடு சொல்லிக் கொடுப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சூரா நூரை கற்றுக் கொடுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சரி, இப்போ செய்தி என்னன்னு சொன்னா, இந்த சூறாவில் அல்லாஹ் 61வது வசனத்தை சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே நுழையும் பொழுது, ஃபைதா தஹல்தும் புயூதன், நீங்கள் வீடுகளில் நுழைந்தால் ஃபஸல்லிமு, சலாம் சொல்லிக் கொண்டு நுழையுங்கள். என்ன சலாம்? தஹிய்யத்தன் மின் இந்தில்லா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டான காணிக்கை சலாம். நம்ம பொதுவாக பயான் ஆரம்பிக்கிறது பெரும்பாலான உலமாக்கள் சொல்வார்களே, அல்லாஹு தஆலாவுடைய காணிக்கையான சலாமை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய காணிக்கை சலாம் முபாரக்கத்தன் தையிபா. அது மட்டுமல்ல, அது உங்களுக்கான பரக்கத் இருக்கு. தையிபான்னு சொன்ன நல்ல பரக்கத், வெறுமன முபாரக்னு சொல்ல, மிகப்பெரிய அழகான பரக்கத்துக்கு பொருந்திய சலாம் சொல்லிக்கொண்டு வீட்டுக்குள் நுழையுங்கள். ஊருக்கே சலாம் சொல்லுவோம், வீட்டுக்குள்ளே போகும்போது வரமாட்டேங்குது, வெக்கமாக இருக்கு. அடுத்த வீட்டுக்கு போகும்போது சலாம் சொல்ல முடியுதில்லை. நம்முடைய வீடுகளுக்கு சலாம் சொல்லி போகின்ற பழக்கம் நம்மிடத்தில் எத்தனை பேருக்கு இருக்கு? எல்லாருக்கும் சலாம் சொல்லுவோம். வீட்டுக்காரங்க ஃபோன் அடிச்சா என்ன சொல்லுன்னு ஆரம்பிக்கிறோம். அஸ்ஸலாம் எல்லாத்துக்கும் சலாம் விரும்புகிறோம், துவா தானே. சலாம்ங்கிறது ஒரு துவா, எல்லோருக்கும் செய்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், நம்முடைய மனைவிக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். அது எப்படி எதிர்த்து வீட்டுக்குள்ள போகும்போது நம்முடைய குடும்பத்தினர்களுக்கே சலாம் சொல்றது சங்கடப்படுற நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறோம். நான் மிகைப்படுத்தி சொல்லலை, இல்ல மாஷா அல்லாஹ், பெரும்பாலான அதிகமான நபர்கள் சலாம் சொல்கிறார்கள். ஆனா பெரிய பிரச்சனை இன்னைக்கு சலாம்ல இருக்கு. சலாம்ன்றது இன்னைக்கு சமுதாயத்தில் ரொம்ப எடுக்கப்பட்டுருச்சு. குடும்ப உறுப்பினர்களுக்கு சலாம் சொல்றது ஒரு விதமான வெட்கமாக, ஒரு கூச்சமா, அது எப்படி எதிர்த்து என்ற கேள்வியெல்லாம் இன்னைக்கு தொடர்ந்து கொண்டு வருகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். வீடுகளுக்கு நுழையும் பொழுது சலாம் சொல்லி கொண்டு போங்க, அது பரக்கத்துன்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லீம் ஷெரீஃபுடைய 2018வது ஹதீஸ், ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, இதா தஹல ரஜுலு பைத்தஹு, ஒருவர் தன்னுடைய வீட்டுக்குள் நுழைகிறார், ஃபதக்கரல்லாஹ இந்த துஹூலிஹி, நுழையும் பொழுது அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே நுழைகிறார். இந்த நினைவு கூறுதல்ன்றதுல நிறைய விளக்கங்கள் சொல்றாங்க. ஒன்று பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லி கொண்டு போறது, இன்னொன்று வீட்டுக்குள்ள போகும்போது சலாம் சொல்லி கொண்டு போறது, இன்னொன்று துவா. வீட்டுக்குள் நுழையும் போது ஒரு துவா இருக்கு இல்லையா? வீட்டுக்குள் நுழையும் போது ஓதக்கூடிய துவா எத்தனை பேருக்கு தெரியும்னா இன்னைக்கு ரொம்ப பலகீனம், பெரிய துவா.
வெளியே வரும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல் தலெல்லாம் ஓதிடுவோம். வீட்டுக்குள் நுழையும் பொழுது ஓதும் துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மௌலஜி கைரல் மஹலஜி பிஸ்மில்லாஹி வலஜினா வஹலஜினா. ரொம்ப பெருசா இருக்கு ஹஜ்ரத், நம்ம பிஸ்மில்லாவோட முடிச்சுக்குவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இல்ல வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது இந்த பெரும்பாலும் இந்த ஹதீஸுடைய விளக்கம் சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வை நினைவு கூறுவது குறைந்தபட்சம் சலாம் சொல்லிக் கொண்டு போகிறது. வீட்டுக்குள்ள போகும் பொழுது ஒருவர் சலாம் சொல்லிக் கொண்டு சென்றால் வகால ஷைத்தானு லி அஸ்ஹாபி, நம்மளுடைய உடன்பிறப்பு ஒருத்தன் உள்ள உட்கார்ந்திருக்கான் இல்லையா, அஸ்ஹாபி ஷைத்தான் இல்லையா, நம்முடைய பங்காளி, நம்மளை வழிகெடுக்கிறது மட்டும்தான் அவனுடைய ஒரே கொள்கை இல்லையா. இன்னும் சொல்ல போனா சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே கொள்கையில் இருக்கக்கூடிய தன்னுடைய கோல்ல முழு சிந்தனையோடு இருக்கக்கூடியவன் சைத்தானை சொல்லலாம். மௌத்து வரைக்கும் நம்மளை விடவே மாட்டான். அந்த சைத்தான் வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லுவான், லா முபீத்த வலா அஷா. அப்ப இந்த வீட்டுக்கார் உள்ள வரும்பொழுது சலாம் சொல்லிட்டு வந்தாரு, அதனால நமக்கு சோறும் கிடையாது தங்குறதும் கிடையாது, வாங்க வெளியே போயிடலாம். ஃபுட் அண்ட் அகாமிடேஷன் இல்லையா. பொதுவாக நம்முடைய பிள்ளைகள் வெளியூர்ல படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்கன்னா சாப்பாடுக்கு என்னங்கன்னு கேட்போம். முதல்ல தானே கேட்போம், தங்குறதுக்கு என்ன சாப்பாடுக்கு என்ன. தங்குறது சாப்பாடு கொடுத்துட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம் இல்லையா. ஷைத்தான் தன்னுடைய தோழர்களுக்கு சொல்கிறான், அப்பா இந்த வீட்டுக்கார் உள்ள வரும்பொழுது சலாம் சொல்லிட்டு வந்தாரு, நமக்கு சோறும் கிடையாது தங்குறதும் கிடையாது, மரியாதையை வெளியே போயிருவோம். ரசூலுல்லாஹ் தொடர்ந்து பேசுறாங்க, விதா தஹல ரஜுலு பைத்தஹு ஃபலம் யதுகுருல்லாஹ் இந்த துஹூலி. ஒரு வீட்டுக்குள்ள போறாரு, சலாம் சொல்லல, நுழையும் பொழுது அவன் சொல்றான், வகால ஷைத்தான் லி அஸ்ஹாபிஹி, ஷைத்தான் தன்னுடைய சகோதர தோழர்களுக்கு சொல்கிறான், அத்ரக்துமுல் முபீத்த வல் அஷா. அப்பா வீட்டுக்கார் உள்ள வரும்போது சலாம் சொல்லல, நமக்கு சோறு இங்கே தான் படுக்கை இங்கே தான். அருமையான சகோதரி பெருமக்களே, இந்த செய்திக்கும் பரக்கத்துக்கும் என்ன சம்பந்தம் சொன்னா, சத்தியமாக சொல்றேன், ஷைத்தான நடு வீட்டில் உட்கார வச்சுட்டு பரக்கத்தை பெறவே முடியாது இல்லையா. வீட்டுக்குள்ள போகும்போது எரிச்சலா வருதுல, அங்க உள்ள ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறான். மனைவியை பார்க்கும் பொழுது கடுப்பா வருது, பிள்ளைகளை பார்த்தா எரிச்சலா வருது. இதுக்கெல்லாம் காரணம் உள்ள நடு வீட்டில் உட்கார்ந்துருக்கிறானே. மேற்படியா வீட்டில் உண்டான பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் ஷைத்தான். அவனை வெளியேற்றிட்டா வீடு சொர்க்கமாயிரும். இன்னும் சொல்ல போனா ஒரு வார்த்தை கூடுதலாக சொல்வது பொருத்தமாக இருக்கும், நம்முடைய வீடுகளில் ஷைத்தான் இருந்தால் நம்முடைய வீடு கழிவறைக்கு சமம். ஏன்னா கழிவறை தான் சைத்தானுடைய தங்குமிடங்கள். நம்ம வீட்டில் நடு வீட்டில் ஷைத்தான் உட்கார்ந்திருந்தா இந்த ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கும் நம்ம வீடு பாத்ரூம்னு சொல்லலாம், கழிவறைன்னு சொல்லலாம். அருமையான சகோதரர்கள், வீட்டுக்குள் சலாம் சொல்லிக் கொண்டு நுழையுங்கள், நீங்கள் பரக்கத்துகளை பெற்றுக்கொள்ள முடியும்.